அன்பே வா படத்திற்காக சிம்லாவில் படப்பிடிப்பு. நூறு கிலோ எடையுள்ள கிட்டிங் புல் என்ற ஆஜானுபாகுவான தோற்றமுடைய ஹிந்தி நடிகர் வரவழைக்கப்பட்டார். கதைப்படி சண்டைக்காட்சியில் கிட்டிங் புல்லை எம்ஜிஆர் தூக்கி வீச வேண்டும். அந்த காட்சியில் டூப் போட்டு எடுத்து விடலாம் என தீர்மானித்தார் இயக்குனர். யூனிட் முழுவதும் இச்சண்டை காட்சி பற்றியே பேசிக்கொண்டனர். அதில் ஒருவன், எம்ஜிஆர் காதுபடவே இந்த கிட்டிங் புல் கிட்ட வாத்தியாரோட ஜம்பம் பலிக்காது என்று சொன்னான். இது எம்ஜிஆரை உசுப்பிவிட்டது. தினமும் ஒரு மணி நேரம் உடற்பயிற்சி செய்யும் எம்ஜிஆர் இதன் பின் கூடுதலாக ஒரு மணி நேரம் வெயிட் லிஃப்டிங் செய்ய ஆரம்பித்தார். நூற்று இருபது கிலோ வரை பயிற்சியில் அதிகப்படுத்தி தயாரானார். ஏன் அனாவசியமாக ரிஸ்க் எடுக்கிறீர்கள், வேண்டாம் என்றார் இயக்குனர். முயற்சி செய்து பார்ப்போம், முடியவில்லை என்றால் விட்டு விடுவோம் என்றார் எம்ஜிஆர். காட்சிக்கு தயாராகி கேமரா ஸ்டார்ட் ஆனது. கிட்டிங் புல்லை அப்படியே தன் தலைக்கு மேலே அனாயசமாக தூக்கி மூன்று சுற்று சுற்றி வீசி எறிந்தார் எம்ஜிஆர். இதைக் கண்டு யூனிட்டே திகைத்து நின்றது.